Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் ஆறு வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. நாற்பத்தோரு பொருட்கள் போட்டு சத்து மாவும் இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து நல்லா வறுத்துட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் சங்கரா மீன் வறுக்க போகிறோம். கொஞ்சமாக ராகி களி செய்ய போகிறோம், ரசம் வைக்க போகிறோம், சாதம் வடிக்க போகிறோம். இப்போ வந்து இதெல்லாம் வறுக்கிறதுக்கு ஒரு ஒரு கோடு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, இதுக்கும் மசாலா தடவை போகிறேன், இதுக்கும் மசாலா தடவை போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வறுக்கிறதுக்கு மசாலா தடவிக்கலாம். ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கோங்க. சங்கரா மீனில் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி குழம்புக்கு வறுத்து போடுற மீனையும் நம்ம வந்து மசாலா தடவி வச்சிடணும். அதே போல் நம்ம மீன் வறுவலையும் மசாலா தடவி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது வெறும் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன் குழம்புக்கும் நம்ம வந்து கையில் கரைச்சி தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளித்தண்ணி, தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். மீன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடச்சிது. மிளகாத்தூள் பத்தலைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். பாருங்கள், இதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கல. இன்னும் ஊற ஊற நல்லா காரம் புளிப்போடு நல்லாயிருக்கும். என்னடா இது மீனை இப்படி பெரட்டுறாளே நினைக்காதீங்க. அது நான் பார்க்கும் போது உங்களுக்கு அப்படி தான் தெரியும். நான் சாஃப்டாக தான் எடுத்து போடுறேன். ஓகேவா? நம்ம சாதம் வடிச்சிட்டு களியை கிண்டி குழம்பெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே இதை லாஸ்ட்டாக தான் வறுக்க போகிறோம். அப்போ வந்து ரொம்ப நல்லா ஊறி உப்பு புளிப்பும் காரமும் கரெக்டாக இருக்கும். இப்போ இது இந்த பக்கம் இருக்கட்டும். இந்த சைடு வந்து குழம்புக்கு பாதி உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் இது ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மொத்தம் ரெண்டு ஸ்பூன் கணக்கு. ஏன்னா இதில் நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, குழம்புலேயும் மிளகாத்தூள் போடுவோம், அதிக காரம் தெரியும். அதனால தான் இதில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதேமாரி நான் இதில் கோடும் போடல, ஏன்னா குழம்புல போட்டோன்னே விரிசல் விழுந்துடும், அப்புறம் வந்து மீனெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் கோடு போடல, வறுக்கிறதுக்கு மட்டும்தான் கோடு போட்டிருக்கேன். இது வந்து கருப்பு சுதும்பு, இது கொசுறு மீன். இந்த மீனும் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் சங்கரா பெருசாக இருக்கும் அதை வாங்கிட்டேன். இதில் ஒரே முள்ளும் முள்ளே மெத்து மெத்துன்னு இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ குழம்ப வந்து கலக்கி வச்சிடலாம். இந்த மீனை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நான் குழம்புக்கு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நாளைக்கும் வேலைக்கிழமையாக சாப்பிட முடியாது, வறுத்தாலும் வச்சு சாப்பிட்றலாம். ஓகேவா? இப்போ மண் சட்டியில் தான் கலக்கி வைக்க போகிறோம். இந்த மீனையும் இதையும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஏன்னா மீன் வந் மீன் குழம்பு கொதிக்கிற வரைக்கும். ஓகேவா? இப்போ மண் சட்டி எடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு இருபது பல், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், இது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி. சரியா? அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி பாருங்க, இதைமாரி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா பிசைஞ்சி விட்டுக்கோங்க. மிள மிளகாத்தூள், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா இப்படி பெசரிட்டு அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பக்கம் சாதமும் வேக போட்டு வச்சுருக்கேன், ஒரு பக்கம் களிக்கு தண்ணியும் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து புளி தண்ணி, புளி வந்து பார்த்திங்கன்னா சின்ன லெமன் சைஸு தண்ணி விட்டு நல்லா ஒரு மூணு கிளாஸு தண்ணி விட்டு நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளியும் ஊற்றிருக்கோம்ல, அதனால தான். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ இப்போ இந்த மிக்சி ஜாரில் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடும். இப்போ வந்து இதில் உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கோங்க. மீன் போட்டோன்னே சப்புன்னு ஆகிடும். ஆனால் வந்து நம்ம வந்து அந்த மீன் குழம்புக்குன்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி சப்புன்னு ஆகும். இது வந்து நம்ம மீன் வறுத்து போடுறதுனால டேஸ்ட் வந்து அதிகமாக தான் ஆகும். ஓகேவா? நம்ம மீனை வந்து தோசைக்கல்ல வறுத்து தான் போட போகிறோம். லாஸ்ட்டாக ஒரு சிம்பிள் ஒரு தாளிப்பை போட்டு இதில் போட்டு மூடி வச்சு நல்லா சுட சுட சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு பக்கம் நான் சாதம் வேக போட்டிருந்தேன்னு சொன்னேன்ல, பாருங்கள் சாதமும் வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் உப்பு எண்ணெயும் ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி வந்து பாதி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். களியை எப்பயும் செய்கிற மாரி தான் நான் ஆல்ரெடி வந்து களி வந்து அப்பப்போ உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காட்டுறேன். அதனால தான் இந்த தடவை நான் எந்த அளவும் சொல்லலை. ஓகேவா? இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ சாதத்தை வடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து குழம்ப கலக்கி வச்சாச்சு. ஒரு ப பதினஞ்சு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்னடா இது வெங்காயம் பூண்டு எதுவுமே வதக்காமல் குழம்பு வைக்கிறாளே நினைக்காதீங்க. வதக்கி வைக்கிறதோட டேஸ்ட் ரெண்டு பங்கு இந்த மாரி நீங்கள் வைக்கும் போது தான் இருக்கும். ஓகேவா? இந்த பக்கம் பாருங்கள், மாவும் நல்லா உருண்டி வருது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா களி நல்லா உருண்டி வந்துருச்சு. தண்ணி அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் இந்த தண்ணியை அப்படியே வடிகட்டிடலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா நம்மளோட களி சூப்பராக ரெடி ஆகிடும். வெறும் ராகி களி தான், மாவு தான் போட்டிருக்கேன்.
இப்போல்லாம் பசங்களும் கொஞ்சம் கொடுக்க கொடுக்க சாப்பிட பழகிடுச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே நிறுத்திட்டோன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடாதுங்க. அதனால் நான் என்ன பண்ணிடுறது, நார்மலாக குழம்பு வச்சா கூட செஞ்சால் கூட சாப்பிடுவானுங்க. நம்ம செய்யறதில்ல, ஓகேவா? அதை மீன் குழம்பு கறி குழம்புனா கூட நம்மளுக்கே இறங்கும். அதனால தான் நான் அந்த மீன் குழம்பு கறி குழம்புலாம் வைக்கும் போது செஞ்சிடுறது. அவ்வளோதான். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். சாப்பிட்றதுக்குள்ளே கொஞ்சம் ஆறும் போது உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். களி வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன் அஞ்சு நிமிஷம் கழித்து. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி அப்படியே மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி விழுந்துருச்சு. ஏன்னா ஒன்று ரெண்டு ராகி வந்து மிக்ஸ் ஆகாமல் இருந்ததுன்னா அதுவும் மிக்ஸ் ஆகிடும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து கீழே அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருந்தோம்ல, அப்படியே என்ன ஆகிடும், வாசனை வந்துடும் அடி பிடிக்கிற மாரி. அதை மிக்ஸ் பண்ணிட்டேன்னா அந்த வாசனை வராது. சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்போயே நீங்கள் களி கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு பெரியவன் சாப்பிட்டுறான், சின்னவன் கொஞ்சம் கஷ்டப்படுறான். ஆனால் நான் சாப்பிட்ணும்ப்பா அப்படின்னு சொன்னால் அப்படியே சாப்பிட்டுறது. இப்போ பெரியவனும் அப்படி தான் இருந்தான். அதுக்கப்புறம் பழகிடுச்சுன்னா சரியாயிடுச்சு. பழக்கம் படுத்தணும். கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வேகாமல் இருந்தால் கூட இப்படி மூடி வச்சிட்டோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் மூடி வைக்கணும். மாவை போட்டு அப்படியே மலர்ந்து வந்தோடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் எல்லாத்தையும் வழித்து விட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்ம களி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறினோடனே நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து குழம்பு பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை வறுக்க ஆரம்பித்தோன்னா கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆயிருக்கு. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இருக்குல்ல, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மலரும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த இந்த பக்கம் வந்து மீன் வறுத்துக்கலாம்.
இந்த பக்கம் ரசமும் புளி ரசம் ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ மீன் வறுத்துக்கலாம். அதுக்கு தோசைக்கல் வச்சுருக்கேன். மசாலா தடவி வச்சுருக்கோம்ல, அதை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம மீன் குழம்பு இந்த சைடு வச்சுட்டு தோசைக்கல்லை இப்படி வச்சுக்கலாம். அப்போ தான் நாலா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகும். ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ மீனை திருப்பிக்கலாம். ரசம் வந்து மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். நான் சிம்மில் வச்சு தான் மீன் பொரிக்கிறேன். நம்ம மீன் குழம்பு பாருங்கள், நல்லா ஏடு கட்டி வருது. நல்லா ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சுட்டு வருது. மணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் தேங்காய் கால் மூடி அரைச்சி ஊற்றினாலும் சரி, தேங்காய் பால் ஊற்றினாலும் சரி, டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஓகேவா? பாருங்கள், நல்லா மீன் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இருக்கிற மீனெல்லாம் வறுத்துக்கலாம்.
இப்போ வந்து களியெல்லாம் பாருங்கள், உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. நல்லா சுட சுட எப்படி ஆவி வருது பாருங்கள். ஓகேவா? இப்படி இருக்கும்போது ஈஸியாக இருக்கும் ஆளுக்கு ஒரு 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 உருண்டை எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க ஒரு பத்து நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம மீனெல்லாம் வறுத்துட்டு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா சிம்மில் வச்சா தான் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வரும், நல்லா ஏடு கட்டி எண்ணெயும் பிரிஞ்சு வரும். நம்ம எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கோம், இருந்தாலும் பாருங்கள், ஏன்னா மண் சட்டியில் எண்ணெய் கம்மியாக ஊற்றினா கூட சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், மீனுக்கு தேவையான வறுத்து எடுத்தாச்சு மீனெல்லாம். இந்த பக்கம் வந்து குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி வச்சுருக்கேன். வெறும் வெந்தயம். இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு ஒரு பத்து பல் நச்சு வச்சுருக்கேன். சிம்மில் கொஞ்சம் வச்சுருக்கேன், ஏன்னா பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம இது வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு மீன் வறுவல், அதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். நான் மூணு மீன் தான் போட்டிருக்கேன். மீன் குழம்பு பாருங்கள் எப்படி ஏடு கட்டி வந்திருக்குன்னு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காகிடுச்சா மீன் குழம்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மீனை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சோம்ல அந்த மீனை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து இந்த வீடியோ எடுத்தோம், ஒரு நாலஞ்சு வீடியோ எரஸ் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. எடுத்து நம்ம வீடியோவே போடலை, சரி இன்னைக்கு அதனால தான் வறுத்து அந்த குழம்பு பெரியவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. மீன் எடுக்கும் போதெல்லாம் சொல்லுவாம்மா வறுத்துட்டு குழம்பு வைம்மா, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னுவா. அதனால தான் இன்றைக்கி வச்சாச்சு. சரி அப்படியே வீடியோவும் எடுத்தாச்சு. பாருங்கள் மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. வறுத்து போட்டால் மீன் உடையுமா நினைக்காதீங்க, அதெல்லாம் உடையாது. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எடுக்கும் போது நல்லா பதமாக பார்த்து எடுத்துக்கோங்க. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. இது போல் இருந்தால் போதும் குழம்பு. ரொம்ப கெட்டியமாக இருந்தால் கூட மீன் எடுக்கும் போது உடஞ்சிரும். ஓகேவா? நம்மளுக்கு இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவல் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வறுத்துடலாம். இப்போ எப்பயுமே மீன் வந்து சிம்மில் வச்சு வறுக்கும் போது நெடி ஏறாது. அப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் ஏறும், ஆனால் அந்த அளவுக்கு நெடி ஏறாது. மீனும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ வந்து எல்லா மீனையும் வறுத்துட்டு நான் உங்களுக்கு நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் வச்சு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.